பிரேம் வந்து இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி போன படமும் பண்ணாரு. நான் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ வாழ்த்துக்கள் பிரேம். அஹ் அப்புறம் ஆஃப்ரோ மியூசிக் டைரக்டர், அவர் வந்து அஹ், எப்படி சொல்றதுன்னா, மியூசிக் டைரக்டர்ஸ்னால் நம்மளுக்கு பொதுவாக எப்படி தெரியும், நான் அவங்க மியூசிக் பண்ணுற இதை வச்சு நான் இந்த மாதிரி மியூசிக் பண்ணுறேன் சார் அது இதுன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ஆஃப்ரோ எப்படின்னா டேலண்ட்ஸ், அந்த புது புது டேலண்ட்ஸை வந்து எப்படியாவது கொண்டு வரணும், அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. So really very great brother. உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணும். அண்ட் கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு இடம் வந்து தமிழ் சினிமாவில் கூடிய சீ- விரைவில் உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். So I wish all the very best. And Maran sir, மன்மதனில் அவர் சொன்ன மாதிரி ஒரு ரோல், ஏதாவது ஒரு ரோலில் அவரை ஒரு படத்துலயாவது நடிக்க வைக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன், மிஸ் ஆகிட்டே இருக்கும். பட் எனக்கு என்ன சந்தோஷம்னா, அதை வந்து என்னால் பண்ண முடியாதது என் நண்பன் சந்தானம் பண்ணுறாரு. ஸோ தொடர்ந்து அவர் படங்கள்ல அவரை பார்க்கும்போது அஹ், ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறேன். கூடிய சீக்கிரம் நீங்கள் நடிக்கணும் சார் நம்ம படத்தில். அண்ட் ரெடின் கிங்ஸ்லி, அவர் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து கோலமாவு கோகிலாலேருந்து தான் தெரியும், எனக்கு வந்து வேட்டை மன்னன்லேருந்து தெரியும். அந்த படத்தில் வந்து ஹம், இவரோட சீன்ஸுக்கு வந்து இவரோட டைலாக்ஸ்லாம் பார்த்துட்டு நெல்சன் கிட்ட சொல்லுவேன், டேய் நீ வேணா பாரு, இவர் பெரிய காமெடினா வரப்போறாரு. நெல்சன் வந்து சிரிப்பான். இப்போ என்னன்னா நெல்சன் எந்த படத்துலையுமே இவர் இல்லாமல் எடுக்கிறதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வளர்ந்துருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And the entire team of தில்லுக்கு next level, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டு அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க, நம்ம ரவீனா நடிச்சிருக்காரு, எல்லாருக்கும் கஸ்தூரி மேம், ஆல் எல்லாருக்கும் என்னுடைய அஹ், என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் எனக்கு படம் ட்ரெய்லர்லாம் பார்த்தேன், எனக்கு எல்லாமே ஓகே, காமெடி, மொட்டை ராஜேந்திரன் கலக்கியிருக்காரு, எல்லாமே ஓகே. ஆனால் எங்கள் டைரக்டர் கௌதம் மேனனை வந்து நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்றது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அது ஒரு விஷயம் மட்டும் சும்மா விட மாட்டேன் உங்களை. பட் எனிவே வாழ்த்துக்கள். படம் வந்து வெற்றி பெறறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் சந்தானம், சந்தானம் பற்றி நான் சொல்லணும்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். நான் சொன்ன மாதிரி அவருக்கு, ஆமாம், thank you thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Love you too, love you too. So Santhanam, Santhanam பற்றி சொல்லணும்னா ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, எப்போவுமே நான் அஹ், எங்கேயாவது வெளில போகும்போது என்னை பார்க்கும்போது ஏதாவது டிஸ்கஷன் வரும், சினிமா பற்றி ஏதாவது பேசிகிட்டு இருப்போம். அப்போ எப்போ பேசினாலுமே எல்லாரும்.